கிருஷ்ணகிரி KRP அணையிலிருந்து முதல் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு. 16 ஊராட்சிகளில் உள்ள 9,012 ஏக்கர் நிலம் பாசனம் பெறுகிறது. தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கிருஷ்ணகிரி அருகே KRP அணை கட்டப்பட்டுள்ளது. 52 அடி உயரம் கொண்ட இந்த அணையிலிருந்து ஆண்டுதோறும் இருபோக பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் முதல் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறக்க வேண்டும் என KRP அணை பாசன விவசாயிகள் தமிழக முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்தனர். விவசாயிகளின் கோரிக்கை அடுத்து அணையிலிருந்து தண்ணீர் திறக்க முதலமைச்சர் உத்தரவிட்டார். அதன்படி KRP அணையிலிருந்து முதல் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு, கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் ஆகியோர் தண்ணீரை திறந்து வைத்து மலர் தூவினர். அணையின் வலது மற்றும் இடதுபுற கால்வாய் மூலமாக இன்று முதல் வினாடிக்கு 151 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் KRP அணையின் பாசன பகுதிகளான பெரியமுத்தூர், தளிஹள்ளி, சுண்டே குப்பம், திம்மாபுரம், குண்டலப்பட்டி, காவேரிப்பட்டினம், மிட்டஹள்ளி, பாலேகுளி போன்ற 16 ஊராட்சிகளில் உள்ள 9,012 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறுகிறது. KRP அணையின் தற்போது நீர்மட்டம் மற்றும் நீர்வரத்தை கருத்தில் கொண்டு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. விவசாயிகள் சிக்கனமாக தண்ணீரை பயன்படுத்தி அதிக மகசூல் பெற்று பயனடையுமாறும் எக்காரணத்தை கொண்டும் கூடுதல் நாட்கள் தண்ணீர் திறக்கப்படாது என்றும் பொதுப்பணித்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
நான் கூட நினைச்சேன் ஐயர் வேலை பாக்குறீங்க.
சாங்கி மேடம் பிரஸ் பண்ணுங்க. மேடம் ஒரு நிமிஷம். வீடியோ போயின்னு நீ வேற ஏன்டா இப்படி எல்லாம் மாட்டான்.
ஏய் சந்தோஷ்.
மழை வருங்கிற எதிர்பார்ப்பை தான் நம்ம டேம் தண்ணி திறக்கிறோம். அதனால.
அனைத்து விவசாய பெருமக்களையும், ஊடக நண்பர்களையும், அரசு அலுவலர்கள் அனைவரையும், விவசாயிகளுக்கு ரொம்ப முக்கியம் என கருதி அது ஒரு புத்தக வடிவிலே உங்களுக்கு இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து அதனை வந்து வெளியிட உள்ளார்கள். அதனை வந்து நமது எம்பி ஐயா அவரும் விவசாயி தான். அதனால் அவர் பிரதமர் விவசாயி.